பண்ணி போட்டங்க.
அப்படியா?
ஆமாங்க, ஆமா, நல்லதாங்க, ஒண்ணும் பிரச்சனையே இல்லைங்க.
நல்ல பிள்ளை தானே? என்னாச்சு?
நம்ம நாட்டுல
சரி,
கும்பிடுதம்ம.
யாருவா
குறைச்சி கூட்டிட்டு வந்துட்டுங்க.
சொல்லிட்டு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி போய் போய் குறைச்சி கூட்டு வந்துருக்கிற.
எதுக்கு குறைச்சி உங்களை பாக்குறேன்னு சொன்னாங்க, பாருங்க.
நீ தானே குறைச்சி கூட்டு வந்த? போய் பார்ப்பாளா? பார் பார்ப்பாயா?
அரே பார்த்தது பார்த்த மாதிரி சொல்லுவேன், கண்டதை கண்ட மாதிரி சொல்லுவேன் சாமி. என்ன வேணும் உனக்கு? நல்ல காலம் நீ காலம் எல்லா காலம் சொல்லுவோம் சாமி. நாங்க
எல்லாத்தையும் பார்த்து சொல்லுடி, எது நடக்குமா நடக்காதான்னு, எது நடக்குன்னு சொல்லு. நீ இதை கேளுக்கிற.
காலங்காத்தால
பார்ப்பாவா அங்கிருந்து வந்திருக்கிறோம் பாக்குறேன்.
பார்த்து சொல்லுங்க.
மேகலோக தன்னாயாலோ மேகலோக தன்னாயாலு ஓராணி ஓராணி மேகராஜ தந்தையாரா ஓராணி தாயே.
என்ன
அங்க குடி பிறந்ததொரு ஓராணி ஓராணி தந்தையார இது ஏந்திரன் ஓராணி தாயே.
ஏய்
அரே அம்மா,
ஏன் என்னாடி கரும இப்படி
மந்த.
குறைச்சே யாருல
அரே ஆனா என்ன பேரு?
பைத்தியக்காரி இருக்கீங்க சார் போய்.
வெள்ளையன். என்ன வெள்ளையன் கந்தாயா? என்ன கந்தாய் நமக்காக இருபது ரூபாயும். மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜனுக்கும் மேகலாவதிக்கும் இடியேந்திரன் மென்னலோடு நீங்கள் இருவர் பிறந்தீர்கள்.
உண்மைதான்.
அப்படி பிறந்து வளர்ந்து கல்யாணமாகுது காந்தர்வ திருமணம் ஆகிறது ஒரு நாள் ஒரு தினம் உனக்கு செய்யப்பட்டது உண்டா இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அப்படி காந்தர்வ திருமணம் செய்து கணவராகப்பட்டவர் ஐந்தாண்டு காலமாக உன் மாளிகை தேடி வரவில்லை மணவாளனாகப்பட்டவர்.
ஆமா,
உன் தந்தையாருடைய வார்த்தையை கேட்டு ஆத்து மணல் எடுத்து அரணார் உண்டு செய்து சேர்த்து மணல் எடுத்து சிவலிங்கம் உண்டு செய்து நாற்பத்தி எட்டு நாள் கௌரி பூஜை செய்து கொண்டிருந்தார்.
உண்மைதான்.
அந்த நாற்பத்தி ஏழு கௌரி பூஜையிலே மூணே முக்கால் நாளிகை நாள் இருக்க உன் கணவராகப்பட்டவர் அர்ஜுன மகாராஜன் உன் மாளிகை தேடி வந்து விட்டார்.
எல்லாம் உண்மைதான்.
அரே மாளிகை தேடி வந்த உடனே கணவனே வந்து விட்டேன், கௌரி பூஜை உனக்கு தேவையா?
சரி,
ம மணவாளன் வந்து விட்டேன், இந்த மகேசன் பூஜை தேவையா என்று இந்த சிவலிங்கத்தை எட்டி உதைக்கச் சென்றார்.
ஆமா,
ஐயோ ஆண்டவனை உதைக்கிறாய் என்று நீ கையை பிடித்து இழுத்து விட்டாய். அருகில் இருந்த வஜ்ரத்தின் மீது தலையாகப்பட்டது மோதி மண்டையாகப்பட்டது உடைந்து விட்டது.
உண்மைதான்.
அரே பொண்டேனா பொண்டேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
உண்டுனா உண்டுடி, உண்டுதான்.
உண்டு உண்டு உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு.
அரே மூஞ்சே காட்டு, பக்கத்துலயே வா, பக்கத்துல வா சாமி.
கருமாந்திர மனமெல்லாம் மான மான மானிட்டர் பிடிக்காதடா.
அரே இப்படி கணவரிடத்தில் அவமானப்பட்டு இப்படி அதாவது பத்தெட்டு பாரத போர் முடியும் வரை கூட இந்த பாரத அர்ஜுனனுக்கு எந்த ஒரு விண்ணப்படவே விண்ணப்படவில்லை.
சரி, படவில்லை
கேவல ஒரு பெண்ணை தேடி வந்து என் விண்ணப்படாத மேனி விண்ணப்பட்டு விட்டது, காயப்படாத மேனி காயப்பட்டு விட்டது, இனிமேல் உன் மாளிகை தேடி வரமாட்டேன் என்று சொல்லி ஆயன் மீது சாட்சியாக இந்த ரூபத்தோடு அவன் சத்தியம் செய்து சென்று விட்டார் உன் கணவராகப்பட்ட அர்ஜுனன்.
அப்படின்னு. சரி, எல்லாமே உண்மைதான்.
ஆ அரே சாமி, அரே பூலோகம் போனே அக்கா தங்கச்சி அடிபட்டு சித்திரவாதப்பட்டு, அரே இப்ப அண்ணன் சொல் வரைக்கும் இந்த நாட்டு தேடி வந்திருக்கிறேன்.
சென்ற கணவர் வருவாரா? ஆமா ஆமா.
அரே உன் போன புருஷன் வருவாரா இல்ல வரமாட்டாரா?
ஏ மன்னவர் வருவாரா வரமாட்டாரா?
அரே உன் புருஷே வந்தது சாமி.
அவர் என்னப்பா
அரே உன் புருஷன் இங்கே இருக்குது.
ஏ என்னாடி கரும்பு தள்ளி கோரடி.
அரே உன் புருஷன் வந்துரு இங்கே இருக்குது. கண்ணை திறந்து பாரு சாமி, இங்கே இருக்குது.
ஏ கோமாளி என்னோட வம்பா இருக்குது எனக்கு. ஏய் எங்கிட்ட இங்கே புரசு இருக்குது இவனா
அரே நல்லா பாரு, இங்கதான் இருக்குது. என்ன ஒரு பொம்பளை பொம்பளை கண்ணை திறந்து ஏன் அப்படி தள்ளி உக்கார? பொம்பளை கிட்ட பக்கத்துல வந்து உக்காரு நீயோ.
ஏ புடிச்ச அமுத்துறால பொம்பளை அமுத்துற மாதிரி அமுத்துற தள்ளி கோரடி.
ஏ சாமி?
நீ சொல்வதை பார்த்தா எனக்கு என்னங்க இதெல்லாம்.
ஆ
அதனால சற்று நேரம் எனக்கு தூக்கம் வருவது போல் தெரிகிறது.
ஆ ஆ
நான் படுக்கிறேன், தாலாட்டு பாடு.
ஓஹோ, நான் சொன்ன குறியெல்லாம் உண்மையா இருந்தது.
ஏடா உனக்கு என்னடா வந்துச்சு? என்னத்துல எடுத்து போட்டேன்?
கூத்துது முடிச்சான்ற நான் கண்ட தேடி போவாளா?
கண்ணு மூச்சு பாபு
நான் கண்ணுல மூச்சு பச்சில சேப்ப ஒரு மணிக்கா சேப்ப பேசுறேன். தொம்ம தின்ன வாழ்றா.
போடா.
கூத்த முடிங்கடா.
ஏமா நான் சொன்ன குறியெல்லாம் சரியா இருந்தது.
எடுத்துட்டு வா, மரம் போடுறது.
கொஞ்ச நேரம், அதாவது கொஞ்ச நேரம் என் மடியில படுத்து ஊம்புணுங்கிறேன்.
தூங்கணும்.
அதேதான் சாமி. அரே ஊம்புணுங்கிறேன்.
ஏய் ஓடுறி.
அரே மடியில படு. மன்னவர் வந்தாரம்மா ஓ ராணி, ஏ ஓ ராணி, மங்கை முகம் கண்டாரம்மா ஓ ராணி தாயே.
அவன் அவன் தான் எடுத்துட்டு வந்தான்.
அழுக்கு படாத அப்படித்தான் சரி.
ஓ மண்ணாந்த மண்ணு.
அம்மா கணவர் வந்தாரம்மா ஓ ராணி, ஓ ராணி, மங்கை முகம் கண்டாரம்மா ஓ ராணி தாயே.
டேய் பாக்குறேன் கம்முன்னு.
அம்மா மன்னவர் வந்தாரம்மா ஓ ராணி தாயே. ஓ நான் பண்ண மாதிரியே பண்ண நான் பண்ண மாதிரியே பண்ண
மன்னவர் வந்தாரம்மா ஓராணி அடி ஓராணி ரெண்டு ரெண்டு பருவடி தேவியாரே.
போடு.
ஏய் கம்முனு ரெடி.
எடுத்துட்டியா?
கண்ணே எடுத்துரு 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 அவ்வளவுதான்.
ஏய் எடுத்துட்டியா?
கண்ணே கண்ணே வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ வந்து விட்டீர்களா?
மின்னலொளி,
நீங்க வரமாட்டீங்களோன்னு சொல்லி என்னமோ நினைச்சிருந்தேன்.
நான் வராம எப்படி போவேன்?
பொறுத்திய வந்தவங்க யாருங்க?
வேற யாரும் இல்ல, இந்த அர்ஜுனன் நானே தான் வந்தேன்.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் இனிமேல் படி எங்கேயும் போக மாட்டீங்கல்ல?
இனிமேல் உன்னை திருக்கல்யாணம் செய்து அஸ்தினாபுரம் தான் அழைத்துக் கொண்டு போவேன்.
அப்படி ஆகட்டும்.
ஆமா.
அண்ணா பரந்தாமா
பயப்பட வேண்டாம் அம்மா, நான் தான் அன்றே கூறினேனே, இந்த அர்ஜுனாகப்பட்டவன் எப்படியாவது நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்று.
சரிதான். நீங்கள் சொல்வதை போல கொண்டு வந்து சேர்த்து விட்டீர்கள்.
அந்த உருவத்தில் வராமல் குரத்தி உருவத்தாக அவனை கொண்டு வந்து சேர்க்கிறேன் அம்மா.
ஆகட்டும் தங்கா, இன்று ஒரு நாள் மட்டும்.
ஆ ஆ
ஆனால் மின்னல்வாழி வீட்டில இருந்து விட்டு நாளை சென்று ஆனால் போகலாம்.
ஆ ஆ ஆஹா ஆ
ஏனென்றால் அந்த மனைவிமார்களுக்கெல்லாம் நீ யாருன்னு தெரியாது.
ஆமா ஆ
அதை தெரிவதற்காக தான் இந்த மாயன் ஆடிய திருவிளையாடல் இது ஒன்றம்மா.
சரிண்ணா,
ஆ
இப்படியாகட்டும்.
ஆகட்டும்.
மாமா, அச்சதமாக ஓராண்டு நாம் இங்கே இருந்து விட்டு அஸ்தினாபுரம் சென்று அண்ணனுக்கு தருவதற்கு பட்டத்தை சூடுவோம்.
ஆ ஆ ஆ ஆகட்டும்.
ஆ இருக்கட்டும் மாமா.
ஆ அறிவியல் சபையர்களே, இவ்விதமாகத்தானே மகாபாரதத்தில் ஒரு பாகமாகி மின்னலோடி குறவஞ்சி அர்ஜுனன் குறவஞ்சி மின்னலோடி சிவன் பூஜை என்று சொல்லப்பட்ட நாடகமோ ஏற்றில் வரை எடுத்துரைத்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் எங்க இடத்துல விஷயம் இருக்கிறது, அதை வைத்து போன் செய்தால் குறைந்த விலையிலே சிறந்த முறையாக நாடகத்தை நடத்தி தரும் என்று உங்களை தந்து விடைபெறுவதோடு, ஆனால் எங்க நாடகம் முடிச்சிருந்தா தோரம் வர மட்டும் கை தட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ வந்து.